ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், க மதிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ம ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா, இதுதான் ம நம்ம மத்தியானம் சாப்பிட்ட ம சாப்பாடு. இன்றைக்கி வந்து சாப்பாடு ம பருப்பு சட்னி, அப்புறம் ம ரசம், தயிர். ஏன்னா ரெ- ரெண்டு வகை ம ம பருப்பு சட்னி கொடுத்துருக்காங்க. இது வந்து ம ம ரசம். இந்த ம எல்லாமே ம பார்த்திங்கன்னா ரொம்ப சத்தான உணவுப் பொருள். எல்லாம் ம ம காரம் எல்லாமே க கரெக்டாக இருக்கும். ம ரொம்ப வயசானவங்க சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் ம இதை வந்து ம பாருங்கள். உங்களுக்கு ம ம பிடிச்ச ம ம இது வந்து தயிர். உங்களுக்கு ம ம பிடிச்ச உணவு இதில் ஏதாவது இருந்தால் க கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக க கமெண்ட்டில் போடுங்க. ஓகே ம பை ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கமெண்ட்டில் ம சொல்லுங்கள் என்ன அஹ், உங்களுக்கு ம பிடிச்ச ஃபேவரட் ஃபுட்டு. ஓகே ம பை ஃப்ரெண்ட்ஸ்.